நம்மக்கிட்ட நிறைய அறிவு இருக்கு. அறிவு இல்லை அப்படின்ட்டு சொல்லவே முடியாது. அதாவது ஆற்றல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு விவேகம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் தேவையாக இருக்கு. அந்த அறிவு, ஆராய்ச்சி அறிவு, எந்த இடத்துல என்ன செய்யணும், எதை எப்படி பார்க்கணும், இப்படி செஞ்சா இல்லை அவங்க என்ன நினைக்கிறாங்கிறது தெரிஞ்சு செய்யணும். இப்படி நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னோம்னா நமக்கு எப்படி இருக்கும்? நாம நினைக்கிறதெல்லாம் சரியாகவும் நடக்கும். மற்றவங்க நம்மளை அவ்வளோ சீக்கிரத்துல ஏமாற்றவும் முடியாது. நாமும் என்ன செய்யலாம்னு சொன்னோம்னா, மற்றவர்களுக்கு ஏற்றபடி நாம தெரிஞ்சு நடந்துக்க முடியும். இவ்வளோ பெரிய விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கைக்கு தேவைதானா? வேற வழியே இல்லை. இந்த உலகத்துக்கு வந்துட்டோம், பிறந்துட்டோம் இந்த உலகத்துல. அப்ப இந்த பிறந்த உலகத்துல என்ன செய்யணும்னு சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அனுபவங்கள் எல்லாம் எடுத்து ஆராய்ச்சி செஞ்சு இன்னைக்கு எனக்கு வாழ்க்கை முறைக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வாழணும். அவ்வளவுதான். அப்ப ஆராய்ச்சி, நாம கற்றது கேட்டது இதெல்லாம் வந்து ஆராய்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அப்ப ஆராய்வதுங்கிறது இப்ப நாம இன்றைக்கு இந்த மார்கழியில ஆராய்ந்து முடிவு செய்திருவோம். முடிவு செய்ததோட விட்டுட போறோமா? இல்லவே இல்லை. முடிவு செஞ்சது எப்படி விட்டு போகும்? அதோடைய வழியில அது அப்படியே ஓவர்ஃப்ளோ ஆகத்தான் செய்யும். பொங்கல் வருது இல்லையா? தை பிறந்தா வழி பிறக்கும். தை பிறந்தா எப்படி வழி பிறக்கும்? ஆராய்ச்சி செய்தோம்னா, தற்சோதனை செய்து நம்மளை வளர்த்துக்கிட்டோம்னா கண்டிப்பா வழி பிறக்கும். முயற்சி செய்து இந்த கவியை இப்ப பார்ப்போம். ஆராய்ச்சி எப்படியெல்லாம் ஆராய்ச்சி செய்யணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. பாத்திரம் அளவை கண்டு பண்டத்தை அதனிலே வை, கோத்திரம் பார்த்தல் விட்டு குணத்தினை அறிதல் நன்றாய். ஆத்திரம் வரும்போதெல்லாம் ஆராய்ச்சி அதன் மேல் கொள்ளு.
தோத்திரம் செய்யும் போது துதிப்பவன் நிலையை காணு. எவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க. பாத்திரம் அளவை கண்டு பண்டத்தினை அதனிலே வை, கோத்திரம் பார்த்தல் விட்டு குணத்தினை அறிதல் நன்றாய். ஆத்திரம் வரும்போதெல்லாம் ஆராய்ச்சி அதன் மேல் கொள்ளு, தோத்திரம் செய்யும் பொழுது துதிப்பவன் நிலையை. ஸோ என்ன முறையில ஆராயணும் அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருக்காங்க. ஒரு சாப்பாடு இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, என்கிட்ட நிறைய சாப்பாடு அப்படி இருக்குதுங்கிறதுக்காக நான் அப்படியே எடுத்து கொட்டிட முடியுமா? அந்த பாத்திரத்துக்குள்ளார தட்டுல எவ்வளவுதான் கொள்ளுமோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து அங்க பரிமாறணும். அதுக்கு மேல நான் வந்து அங்க போட்டோம்னா செல்லுமா? ஒண்ணுமே யாருக்குமே பிரயோஜனம் கிடையாது. maharishi கொடுத்திருக்கிற கவிகள்ல அழகாக பார்க்கலாம். பாருங்க, பாத்திரம் பண்டம், கோத்திரம் குணம், எவ்வளோ அழகா அப்படியே அந்த கோர்வையா இருக்கும். அந்த முதல் வரிக வார்த்தைகளை பார்த்தோம்னா அதுல அப்படியே அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப எளிமையா இருக்கும். அவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு. ஆத்திரம், ஆராய்ச்சி, எவ்வளவு அதுல காம்பினேஷன் பாருங்களேன். ஒன்று ஒரு ப்ராப்ளம், அதுக்கு சொல்யூஷன், இந்த வார்த்தையிலேயே முடிஞ்சு போச்சு. தோத்திரம், துதிப்பவன், எவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. ஆராய்ச்சி செய்து பார்க்கலாம். இதுலையும் ஆராய்ச்சி. அப்ப எதிலும் ஆராய்ச்சி வேணும். அந்த ஆராய்ச்சி ஒன்றே தான் நமக்கு தெளிவு நிலையை கொடுக்கக்கூடியது. அப்ப என்ன முதல்ல சொல்றாரு? பாத்திரம் அளவை கண்டு, பாத்திரத்துடைய அளவு என்னன்னு பார்க்கணுமா? அதை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் அதை கேஜ் பண்ணிக்கோங்க. அதை புரிஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் எனக்கு இப்ப நிறைய கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எக்கச்சக்கமா எனக்கு ஆற்றல் வேணும் அப்படின்னு சொன்னோன்னா கிடைக்கிறதுக்கு யாராவது கொடுக்குறாங்கன்னு சொன்னா கூட அப்படியே வாங்கிட முடியுமா? இந்த பாட்டில வச்சு அடுக்கி வச்சிடுற மாதிரி அடுக்க முடியுமா? எவ்வளவுதான் அடுக்குனாலும் அதுக்குள்ளார எவ்வளவுதான் கொள்ளுமோ அதுதான் கொள்ளும். நிறைய நேரங்களில் நம்ம சாப்பிடும்போது கூட இந்த தவறு செஞ்சிடும். ஒரு நல்ல பொருள் கிடைச்சது அப்படிங்கிறதுக்காக நிறைய அள்ளி போட்டுக்குவோம். அதனால பிரயோஜனம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்தோம்னா, உடலுக்கு அறிவு இருக்கிறது இல்லையா? அந்த அறிவு என்ன செய்யுமா, இவ்வளவுதான் வேணும் எனக்கு அப்படின்ட்டு ஒன்று வச்சிருக்கான். கார்போஹைட்ரேட் எனக்கு இவ்வளவு வேணும், இவ்வளவு ப்ரோட்டீன்ஸ் வேணும், இவ்வளவு விட்டமின் சி வேணும் அப்படிங்கிறத அந்தந்த உடலுக்கு ஒரு இது செட் பண்ணி வச்சிருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் எவ்வளவு வேணுமோ அப்சர்வ் பண்ணும். அப்சர்வ் செய்துட்டு மீதி எல்லாம் என்ன தெரியுமா செய்யணும், அப்படியே வெளியில விட்டுடும். அதுதான் கழிவுப் பொருளாக வருது. அதனால தான் சொல்லுவாங்க கழிவுப் பொருளையும் அவ்வளோ சத்து இருக்கு அப்படிங்கிறது. என்னன்னா இதெல்லாம் வந்து எடுத்தது போக தானே அது வந்தது.
அப்ப நான் நிறைய கிடைச்சது அப்படிங்கிறதுக்காக சில பேரெல்லாம் ஏதாவது ஒரு நல்ல மருந்து கிடைக்கும்னு எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பெரிய உருண்டையா போட்டு பத்து நாள் ஸ்டாக் பண்ணிட்டோம்னா இல்லவே இல்லை, பத்து நாளுக்கெல்லாம் அது ஸ்டாக் செய்யாது. இன்னைக்கு என் இந்த உடம்புக்கு இவ்வளோதான் தேவைன்னா இவ்வளோதான் எடுத்துக்கும். அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால. என்ன நினைச்சாலும் அது நடக்காது. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் எனக்கு எவ்வளவு வேணுங்கிறதையும் நான் ஆராய்ச்சி செய்யணும், நான் எவ்வளவு கொடுக்கணுங்கிறதையும் ஆராய்ச்சி செய்யணும். ரெண்டு அறிவும் நமக்கு முக்கியம். எவ்வளவு இருக்கு பாருங்க. சாதாரணமா நம்ம நினைச்சிடுறோம் என்ன இதுலலாம் பெரிய விஷயம் இருக்கு அப்படின்ட்டு. நிறைய யோசிக்க வேண்டியிருக்கு பாருங்க. maharishi ரொம்ப யோசிச்சு யோசிச்சு நமக்கு இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதே போல கோத்திரம் பார்த்தல் விட்டு என்ன பார்க்கணும்? அவங்களுடைய குலம் என்ன, அவங்களுடைய கலர் என்ன, இப்படிலாம் பார்க்குறோம் நம்ம. அதெல்லாம் பார்ப்பதை விட்டுட்டு அதனால அப்படியே அந்த இதுலன்னா இப்படிதான் இருப்பாங்க, வெள்ளையா இருக்கிறவங்களாம் இப்படிதான் இருப்பாங்க அப்படின்ட்டு ஒரு ஏதாவது ஒரு ஸ்டாம்ப் பண்ண முடியுமா? இல்லவே இல்லை, கிடையவே கிடையாது. அதெல்லாம் ஒரு தோற்றம் தான், நமக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக, இவங்களை இப்படி சொன்னோன்னா புரிஞ்சுக்கிறதுக்காக, ஒரு கம்யூனிகேஷனுக்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த விஷயங்கள் எல்லாமே. அப்ப கோத்திரம் நீ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, குணத்தின பாரு அப்படிங்கிறாங்க. குணத்தின பார்த்தோம்னா அதுல வந்து என்னெல்லாம் நல்லது இருக்கு, அந்த நல்ல விஷயங்கள்லாம் என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா யாரா வேணாலும் இருந்துட்டு போட்டுமே, அதனால என்ன, ஒண்ணுமே இல்லையே. அப்ப இப்படி நம்ம பழகும் போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு அறிவோட பழகணும்னா எப்படி இருக்கும்? நல்ல விஷயங்களை மட்டும் பார்த்து நல்லவங்களோட மட்டுமே இருப்போம். அவங்க யாரா வேணாலும் இருக்கட்டும், என்ன கலர்ல வேணாலும் இருக்கட்டும், என்ன மாதிரி ட்ரெஸ் வேணாலும் போட்டுட்டு இருக்கட்டும், வேண்டியது என்னன்னு சொன்னான்னா நமக்கு குணம்தான் வேண்டியது தவிர கோத்திரம் அல்ல. கோத்திரம் பார்க்கறதுனால அங்க வந்து ஒரு பிரயோஜனமும் ஆகாது அப்படிங்கிறாரு. தெளிவா புரிஞ்சுக்கணும். நாம செய்யறது என்ன? வெளி தோற்றத்தை பார்க்க கூடாது, அகத்தினை பார்க்கணும். ஸோ நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதுதான் அதுதான். அதுக்கு அடுத்தது இன்னும் சொல்றாரு பாருங்க, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய விஷயம் இல்லையா அது? என்ன விஷயம் அது? பாடல் ஞாபகம் இருக்கா? ஆத்திரம் வரும்போதெல்லாம் சொல்லணுமா அதுக்கு விளக்கம்? நம்ம கிட்ட கூடயே பிறந்தது இல்லையா? குட்டி குழந்தைக்கு கூட இருக்கு, நல்லாவே கோபம் வரும். அது இயல்பா வர கோபம், பரவாயில்ல இல்லையா? அதையும் தாண்டி பார்த்தோம்னா அதுக்கப்புறம் போக போக நிறைய வருது. ஸோ ஆத்திரம் வரும்போதெல்லாம் என்ன செய்யணும்னு சொல்றாரு? ஆராய்ச்சி.
எப்பேற்பட்ட ஆராய்ச்சி செய்யணும்? ஏன் நம்ம ஆத்திரப்படுறோம், என்ன ஆகும், எனக்குள்ளார இதெல்லாம் வந்ததுன்னா என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத முழுசா அந்த இதை நான் பார்க்கணும். அதனால்தான் என்ன சொல்றாரு, ஆத்திரம் வரும்போதெல்லாம் ஆராய்ச்சி அதன் மேல் கொள்ளுங்கிறாரு. ஆத்திரம் ஒரு பக்கம் இருக்கும், நான் பாட்டுக்கு ஆராய்ச்சி என்ன செஞ்சுட்டு இருப்பேன், ஏன் இவன் இப்படி செஞ்சான், கேள்வியெல்லாம் இப்படிதான் இருக்கும். ஏன் எனக்கு ஆத்திரம் வருதுன்னு இப்படி பார்க்காது, இப்படிதான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா ஏன் எனக்கு ஆத்திரம் வருது, எனக்கு ஆத்திரம் வந்து நான் இப்போ என்ன செய்ய போறேன், கோபம் இருக்க வேண்டியதுதான், நடிக்கலாம், ஆனா நாமளே அதுவா மாறக்கூடாதுங்கிறார். ஆஃபீஸரா இருக்கோம்னு சொன்னோம்னா சொல்ல வேண்டியது கொஞ்சம் கடுமையான வார்த்தையை சொல்லலாம். அதுக்கு நம்ம அதை தாண்டி போகும்போது அந்த கடுமை என்ன ஆகுதுன்னா நம்மளை வந்து கடுக்கட்டுன்ட்டு ஆக்கிடக்கூடாது. கடுக்கடுன்னு ஆச்சுன்னா என்ன ஆகும்? அதனாலதான் அதன் மேல் ஆராய்ச்சி கொள்ளுங்கிறார். எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. எல்லாம் நம்ம சுத்தி இருக்கிறதெல்லாம் நம்ம யோசிப்போமே தவிர நம்மள யோசிக்க மாட்டோம். அதுக்கு அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, தோத்திரம். சில பேர் சூப்பரா சொல்லுவாங்க. என்ன செய்வாங்க, ரொம்ப நல்லா அழகா வந்து உயர்த்தி பேசுவாங்க. அப்ப என்னுடைய அறிவு என்ன செய்யணுமா, எப்பா அவங்க உயர்த்தி பேசுறாங்க, நீ அதை பார்க்காத, வார்த்தையை கவனிக்காத. துதிப்பவன் யாரு அதை சொல்றாங்க இல்லையா, துதிப்பவன், தோத்திரம் துதிப்பவன். பாருங்க, அவங்க உள்ளுக்குள்ளார என்ன நினைச்சுக்கிட்டு இதை செய்யறாங்க அப்படிங்கிறத யோசிச்சு சில பேர் நல்ல உண்மையிலே அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, அதை நாம எடுத்துக்கலாம். அப்ரிஷியேட் செய்யும் போது அவங்க மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீ யோசிக்க கத்துக்கிட்டேன்னா உனக்கு தான் லாபம். இதுதான் நம்ம செய்யணும். நிறைய இடத்துல அப்ரிஷியேட் பண்றாங்களா, ஃபிளாட் அப்படியே சரண்டர் ஆயிடுவோம். அப்புறம் அழுதுட்டு உட்காந்துருப்போம், இப்படி நம்பினேனே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பேன். யார் நம்பினது? அவங்க நம்புற மாதிரி பேசுனாங்க, நீங்க நம்புறதுக்கு ஆராய்ச்சி வேணும். இந்த சொல்கின்ற வார்த்தை உண்மைதானா, நான் உண்மையிலே அது மாதிரி செய்தேனா அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். சிம்பிள் பாருங்க, நாமளே யோசிச்சுக்கலாம், இல்லையே இது கொஞ்சம் ஓவரா தெரியறதே அப்படின்னு யோசிச்சோன்னா தெரிஞ்சிடும் எனக்கு. ஸோ ப்ராக்டிக்கலா இங்கே தான் நம்ம யோசிக்கிறது research அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், நிறைய ஓடிக்கிட்டே இருக்கோம். research அப்படிங்கிறத வச்சோம்னா அந்த ஆராய்ச்சி நிலை தான் நம்மளுடைய மனதினை மாற்றும், வாழ்க்கை முறையே மாற்றிடும். ஆராய்ச்சி செய்வோம், கண்டிப்பாக வாழ்க்கை முறையில நாம நல்லா வாழ முடியும். என்ன செய்யணும்? திரும்பவும் பாடலை நாம நினைச்சு பார்க்கணும். ஆராய்ச்சிங்கிற தலைப்புல என்ன சொல்லியிருக்காங்க? பாத்திரம் அளவை கண்டு பண்டத்தை அதனிலே வை.
கோத்திரம் பார்ப்பதை விட்டு குணத்தினை அறிதல் நன்றாய். ஆத்திரம் வரும்போதெல்லாம் ஆராய்ச்சி அதன் மேல் கொள்ளு. தோத்திரம் செய்யும் போது துதிப்பவன் நிலையை காணு. ஸோ காண்போமா? எல்லாவற்றையும் அழகாக நாம் தெரிந்து கொண்டு முயற்சி செய்வோம். வாழ்க்கையில சிறந்து வாழ்வோம். வாழ்க வளமுடன்.